ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எம்டி ஃபைவ் மெட்டா ட்ரேடர் ஃபைவ்ல வந்து நம்ம crude oil, gold, Nasdaq, bitcoin இந்த மாதிரிலாம் ட்ரேட் பண்ணுறோம். பட் ஆனால் அதோட சைஸ் என்னன்னு நமக்கு தெளிவாக தெரியாது. அது சைஸ் தெரிஞ்சால் தான் நம்ம எவ்வளோ வாங்கணும், எவ்வளோ விற்கணுங்கிற ஒரு ஐடியா நமக்கு கிடைக்கும். ஃபஸ்ட்டு பேசிக்கே என்ன தான் இதில் Contract Size. இன்றைக்கி நம்ம அதை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். முதல்ல நமக்கு ஸ்டாண்டர்ட் லாட்னா என்னென்னு தெரியணும். ஸ்டாண்டர்ட் லாட்டுங்கிறது வேறு ஒன்றும் கிடையாது. இதில் பாருங்கள், நூறுன்னு போட்டுக்கா, ஒன்று புள்ளி போட்டு ரெண்டு ஜீரோ இருக்கா, இதுதான் ஒரு ஸ்டாண்டர்ட் லாட்டு. நம்ம வந்து ஒரு ஸ்டாண்டர்ட் லாட்டு தான் வாங்கணும்னு கிடையாது. இந்திய மார்க்கெட்னா ஒரு லாட்னா ஒரு லாட்டு தான் வாங்கி ஆகணும். இங்கே அப்படி கிடையாது. நம்ம ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஒன்று கூட வாங்கிக்கலாம். ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஒன்றுங்கிறது எவ்வளோ நினைக்கிறீங்க? நூறில் ஒரு பங்கு. இப்போ நம்ம பேசுகிறது எல்லாமே இந்த ஸ்டாண்டர்ட் லாட்டுக்கு தான் பேச போகிறோம். ஒன் பாயிண்ட் ஜீரோ ஜீரோங்க தான் ஸ்டாண்டர்ட் லாட்டு. சரி, இப்போ வாங்க. இப்போ குரூட் ஆயில் எடுத்துக்கிட்டிங்கன்னா குரூட் ஆயில் அறுபத்தி நாலு டாலர் நடந்துக்கிட்டு இருக்குது. புள்ளிக்கு முன்னால் உள்ள நம்பர் மட்டும் பாருங்கள், பின்னால் உள்ள நம்பர் பார்க்காதீங்க எப்போவுமே. இப்போ அறுபத்தி நாலுலேருந்து அறுபத்தஞ்சுக்கு போச்சுன்னா நமக்கு எவ்வளோ லாபம் கிடைக்கும்? ஒரு டாலர் கூடி இருக்குது. ஆனால் நம்ம ஸ்டாண்டர்ட் லாட்டு ஒரு ஸ்டாண்டர்ட் லாட்டு வாங்கியிருக்கோம். அப்போ அறுபத்தி நாலுலேருந்து அறுபத்தஞ்சி டாலருக்கு போச்சுன்னா நமக்கு எவ்வளோ கூடணும்? அப்போ Contract Size நமக்கு தெரியணும். இந்த ப்ராப்பர்ட்டிஸ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Contract Size தெரியும். பாருங்கள், Contract Size ஆயிரம்னு போட்டிருக்கு. அப்போ அறுபத்தி நாலுலேருந்து அறுபத்தஞ்சுக்கு போச்சுன்னா நமக்கு கிடைக்கக்கூடிய லாபம் வந்து எவ்வளவு? ஆயிரம் டாலர். அதாவது ஒரு ஸ்டாண்டர்ட் லாட்டுக்கு ஒன் பாயிண்ட் ஜீரோ ஜீரோக்கு நமக்கு கிடைக்கக்கூடிய லாபம் வந்து எவ்வளவு? ஆயிரம் டாலர் குரூட் ஆயிலில். இதே மாதிரி கோல்டு வந்து மூவாயிரத்து முந்நூற்றி ஐம்பத்தி நாலுக்கு வாங்குகிறோம், மூவாயிரத்து முந்நூற்றி ஐம்பத்தஞ்சுக்கு போகுது, ஒரு டாலர் கூடுது, நமக்கு எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, இதை Contract Size போய் பார்த்தோம்னா ப்ராப்பர்ட்டிஸில் போய் பார்த்தீங்கன்னா நூறுன்னு போட்டிருக்கு. அப்போது கோல்டில் ஒரு டாலர் கூடுனா நமக்கு எவ்வளோ கூடும்? நூறு டாலர் கூடும் ஒரு ஸ்டாண்டர்ட் லாட்டுக்கு. ரைட். இப்போ இந்த பிட்காயின் எடுத்து பாருங்கள். ப்ராப்பர்ட்டிஸ்லேயே பார்த்தீங்கன்னா Contract Size ஒன்றுன்னு தான் போட்டிருக்கு. அப்போ ஒரு டாலர் கூடுனா ஒரு டாலர் தான் கூடும். இங்கே எப்படி பார்க்கணும்? புள்ளிக்கு முன்னால் தான் பார்க்கணும். இப்போ பதினோராயிரத்து தொண்ணூத்தொன்னாயிரம் இருக்குது. தொண்ணூத்தொன்னாயிரத்து ஒன்றுன்னு வந்துச்சுன்னா ஒரு டாலர் தான் கூடுதுன்னு அர்த்தம். இப்போ தொண்ணூற்றி தொண்ணூற்றி என்னாச்சு? ஒம்பது டாலர் டக்குன்னு குறையுது ஒரே ஸ்ட்ரோக்கில். இப்படி எடுத்த உடனே ஒம்பது டாலர் பத்து டாலர் கூடி குறைஞ்சிக்கிட்டு இருக்குது ஒரே ஸ்ட்ரோக்கில். இப்போ இருபத்தோரு டாலர் குறைஞ்சிருச்சு. அந்த நம்ம பார்த்துக்கிட்டு நேரத்தில் இருபத்தோரு டாலர் குறைஞ்சிருச்சு. நான் சொன்னால் இருபத்தோரு டாலருங்கிறது ஒரு ஸ்டாண்டர்ட் லாட்டுக்கு. நம்ம அதில் நூறில் ஒரு பங்கு தான் வாங்குகிறோம். அப்போ இருபத்தோரு டாலரில் நூறில் ஒரு பங்கு எவ்வளவு? அது அந்த அளவு தான் நம்ம குறைஞ்சிருப்போம். குறையிறது அப்படி தான், கூட்டுறது அப்படி தான். சரி, இப்போ சொலனா வந்து Contract Size என்னன்னு பார்த்தீங்கன்னா நூறு நூறு காயின்.
இப்போ ஒரு டாலர் கூடுனா நமக்கு எவ்வளோ கூடும்? நூறு டாலர் கூடும். நூற்றி எழுபத்தாறுலேருந்து நூற்றி எழுபத்தேழுக்கு போச்சுன்னா நமக்கு எவ்வளோ கூடும்? நூறு நூறு டாலர் கூடும் நமக்கு. இப்போ நாஸ்டாக் எடுத்துக்கோங்க. நாஸ்டாக்கு Contract Size என்னன்னு பாருங்கள், பத்து. பத்து அப்படின்னா நமக்கு வந்து இங்கே ஒரு டாலர் கூடுனுச்சுன்னா பத்து டாலர் கூடும். இப்போ ஐநூற்றி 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 அறுபத்தஞ்சு இருக்குது. ஐநூற்றி அறுபத்தஞ்சிலேருந்து ஐநூற்றி அறுபத்தாறுக்கு போச்சுன்னா நமக்கு எவ்வளோ? பத்து டாலர் லாபம். நான் சொல்கிறது எல்லாமே கான ஸ்டாண்டர்ட் சைஸு. இன்னொரு தடவை சொல்கிறேன். குரூடாயிலுக்கு லாட் சைஸு ஆயிரம், கோல்டுக்கு லாட் சைஸு நூறு, நாஸ்டாக்கு லாட் சைஸு பத்து பத்து, பிட்காயினுக்கு லாட் சைஸு ஒன்று, சொலனாக்கு லாட் சைஸு நூறு. Okay, thank you.